உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமாப்பா? பாஜக தலைவர் Annamalai அவர்களுக்கு பாஜக வந்து மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுக்க போறாங்கப்பா. இதனாலதான் Annamalai அவர்கள் வந்து திடுதிப்புன்னு டெல்லிக்கு வந்து பயணம் போயிருக்காரு. இப்படிதாங்க இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், எலெக்ஷன்லாம் வந்து முடிஞ்சு ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சு. இப்படி இருக்கிற சமயத்துலதான் Annamalai அவர்கள் வந்து இப்ப டெல்லிக்கு பயணம் போயிருக்காரு. இவர் சும்மா டெல்லிக்கு போனாலே இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான நியூஸ் வரும். இப்ப ரிசல்ட்டுக்கு அப்புறம் இவர் டெல்லிக்கு வந்து பயணம் போனா சும்மா வந்து விடுவாங்களா? இப்ப இதுக்குதான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, Annamalai அவர்கள் வந்து சும்மாலாம் டெல்லிக்கு போலப்பா, ஒரு காரணத்தோட தான் வந்து அவர் டெல்லிக்கு வந்து போயிருக்காரு. இவர் ஏன் தெரியுமா டெல்லிக்கு வந்து பயணம் பண்ணிருக்காரு? பாஜக வந்து Annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு வந்து கொடுக்க போறாங்க. வேற ஸ்டேட்ல இவரை ராஜ்யசபா எம்பி ஆக்கி ஒரு முக்கியமான அமைச்சர் பொறுப்பு வந்து Annamalai அவர்களுக்கு கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ்ல வந்து வந்துட்டு இருக்குங்க. இது மட்டும் இல்லாம அவருக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கறதுக்கான காரணம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவரை வந்து தமிழக அரசியல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுவிக்க போறாங்களாம். ஏன்னா இப்ப பாஜக ரூல்ஸ் படி என்ன வந்து ரூல்ஸ், ஒருத்தர் வந்து ஒரே ஒரு பொறுப்புல தான் வந்து இருக்க முடியும். இவருக்கு வந்து மத்திய அமைச்சர் பொறுப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா இவர்னால தமிழகத்தோட மாநில தலைவரா வந்து இருக்க முடியாது. அதனால Annamalai அவர்களுக்கு ஒரு பதவியை கொடுக்குற மாதிரி கொடுத்து மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அவரை விலக்க போறாங்க. இதனாலதான் அவருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு காரணம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப பாஜக வந்து என்ன பிளான் பண்ணிருக்காங்க, அடுத்த 2026 தேர்தல்ல வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்க வந்து பிளான் பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்த தடவை வந்து பாஜக அதிமுக கூட கூட்டணி வைக்காம விட்டனால நிறைய சீட்ஸ் வந்து வின் பண்ண முடியாம வந்து போயிருச்சு. அதனால 2026 தேர்தல்ல பாஜகவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய முனைப்புல வந்து இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி வந்து கூட்டணி வைக்கணும்னு நினைச்சா Annamalai அவர்கள் வந்து தமிழகத்தோட மாநில தலைவரா இருந்தா சாத்தியமாகுமா? ஏன்னா ஆல்ரெடி Annamalai அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு, பாஜக வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டா நான்லாம் வந்து அரசியல் இருக்க மாட்டேன், நான் என்னோட தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், ஏன்னா என்னாலலாம் அதிமுகவுக்கு வந்து சலாம் போட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? இதனாலதான் Annamalai அவர்களை தமிழக அரசியல்ல இருந்து விலக்கி அவருக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்சுக்கலாம், Annamalai அவர்களையும் எந்த பிரச்சனையும் இல்லாம வந்து விலக்கி வச்சுக்கலாம். இதனாலதான் பாஜக இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா நிறைய நியூஸ்ல வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனா இந்த மாதிரி வர தகவல் எல்லாமே உண்மை அப்படின்னு வந்து சொல்ல முடியாதுங்க. இப்ப Annamalai அவர்கள் வந்து டெல்லிக்கு பயணம் போனதை வச்சு இந்த மாதிரி நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. பிஜேபி கிட்ட இருந்து அபிஷியலா நியூஸ் வந்தா மட்டும்தான் இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். ஆனா உண்மையிலே பாஜக வந்து அந்த மாதிரி Annamalai அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பை கொடுத்து அவரை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து தூக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இது பாஜகவோட மிகப்பெரிய பிளண்டர்ஸ் மிஸ்டேக்கா வந்து இருக்கும். ஏன்னா Annamalai அவர்கள் தான் பாஜகவை இப்பேற்பட்ட ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி பாஜக வந்து வெறும் 3% வாக்குகளை தான் வந்து வாங்கினாங்க. ஆனா அதே தமிழகத்துல வந்து இப்ப பாஜக வந்து 11% வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதிமுகவை 7 இடத்துல டெபாசிட் இழக்க வச்சிருக்காங்க. 10 இடத்துல வந்து அதிமுக வந்து பின்னுக்கு தள்ளி பாஜக வந்து முன்னாடி வந்திருக்காங்க. இவ்வளவு தூரம் பாஜக வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் யாரு? Annamalai அவர்களோட உழைப்பு தானே. Annamalai அவர்கள் தான் தமிழகத்துல வந்து எதிர்கட்சி மாதிரி இருந்து ஆளுங்கட்சி அத்தனை கேள்விகள் கேட்டு இவ்வளவு தூரம் வந்து பாஜகவோட பிரசன்ஸை வந்து தமிழகத்துல வந்து அதிகப்படுத்தி இவ்வளவு தூரம் வாக்கு சதவீதத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை வந்து மாநில தலைவர் பொறுப்புல வச்சுக்காம நீங்க பாட்டுக்கு நீக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பாஜக திரும்ப வந்து கீழே இறங்கிடுவாங்க. 11% வாக்குகள்ல இருந்து கம்மியாகி திரும்ப 3% கட்சியா வந்து மாறிடுவாங்க. அதனால Annamalai அவர்கள் வந்து எவ்வளவு தூரம் வந்து தமிழகத்துல வந்து வேலை பார்க்கிறாரோ அதுதான் வந்து Annamalai அவர்களுக்கு நல்லதுன்னு சொல்லி, Annamalai அவர்களுக்கு மட்டும் இல்லாம பாஜகவுக்கும் நல்லதுன்னு சொல்லி Annamalai யோட ஆதரவாளர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.